எத்தை என்ன பண்றீங்க? ஆ வாமா மருமவள. எத்தை உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா? நீ எந்த ஹெல்ப்பும் பண்ணாண்டாமா, வா முத வந்து உட்காரு பாப்போம். ஆ சரித்த. என்னத்த கறிக்கா காய் வெட்டிட்டு இருக்கீங்க? ஆமாம்மா, என் மோவன் வீட்டில் இருந்தானா கறி எடுத்து குழம்பு வச்சிருப்பேன். அவன் தான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டானே. அந்த நாள் காய் கிடக்கிறது தான் போட்டு ஏதாவது பருப்பு கறியாவது வைக்கலாமான்னு நினச்சி வெட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமாத்த, நான் கூட இன்னைக்கு லீவ் போட்டுட்டு வீட்டில் தான் இருப்பாங்களா இருக்கும்னு நினச்சேன். பார்த்தா கடைக்கு கிளம்பிட்டாங்க. ஆமாம்மா, ஏன் தான் அந்த பையன் இப்படி இருக்கான்னு தெரியல. சரி விடுங்கத்த, போக போக எல்லாம் சரியாயிரும். உன்னை மாதிரி ஒரு மருமக கடைக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணுமா? ஏன்த்த? ஏன்னா உனக்கு நாங்கள் ஆறுதல் சொல்லணும், ஆனால் என்னன்னா நீ எங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்க. அதனால என்னமோ உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லத்த, சந்தோஷத்தானே பழையபடி மாத்திரலாம். விடுங்க, நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. எப்படிம்மா வருத்தப்படாமல் இருக்க முடியும்? காலையில் அந்த பையலுக்கு நான் கடகடன்னு அவனுக்கு ரொம்ப பிடிக்குமேனு இட்லியும் தக்காளி சட்னியெல்லாம் வச்சு வச்சேன். அந்த பையன் சாப்பிடாமலே வேலைக்கு போயிட்டான். என்னத்த சொல்கிறீங்க, சாப்பிடலையா? ஆமாம்மா சாப்பிடல, இட்லி எல்லாம் அந்த ஆளை கிடக்கு. நீ என்ன சாப்பிடல? போ எடுத்து வச்சு முத சாப்பிடு, சாப்பிட்டுட்டு வந்து உட்காரு. எனக்கு பசிக்கலத்த, நான் அப்புறம் சாப்பிட்றேன். அப்படி சொல்லாதம்மா, ஏற்கனவே அவனும் ஒன்றும் சாப்பிடலை, நீ இப்படி சாப்பிடாம இருந்தால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போ போய் எடுத்து வச்சு சாப்பிடு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா, எனக்கும் பசியே இல்லை. அட என்னத்த, காலையில் சாப்பாடை யாருமே சாப்பிடாம நீங்கள் மதிய சாப்பாடுக்கு போயிட்டீங்களாக்கோ ரெடி பண்ணுறதுக்கு? வேற என்னம்மா பண்ண, காலையில் சுட்டு இட்லியவா உனக்கு நான் தர முடியும்? அதனால தான் சோறு இருந்தா வடிச்சிட்டேன், கறி மட்டும் வைக்கணும். சரி கடகடன்னு கொஞ்சம் கறி வச்சிடலாமான்னு தான் வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் அங்கே போடுங்க, முதல்ல சாப்பிடுவாங்க, நீங்களும் சேர்ந்து சாப்பிடுவோம். ம் சரிம்மா.
கனவு முதல் கனவு மூச்சுள்ள வரையில் வரும் அல்லவா கனவுகள்.
என்னம்மா அது ஃபோன் அடிக்கி? ஆ ஆமாத்த, அம்மா தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆ சரி சரி, முதல் எடுத்து பேசு. ஆ சரித்த. ஆ சொல்லுமா, என்னம்மா காலையிலே ஃபோன் பண்ணியிருக்க? ஆ நல்லா இருக்கியாம்மா? மறு வீட்டுக்கு உன்னையும் மாப்பிள்ளையும் அழைக்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன் பத்துக்க. உங்கள் அத்தை பக்கத்தில் இருக்காவளா? இருந்தா வீட்டை கொஞ்சம் ஃபோனை கொடு பார்ப்போம். ஆ நல்லா இருக்கேம்மா, இந்த பக்கத்தில் தான் இருக்காங்க, இந்தா கொடுக்கேன். இந்தாங்க அத்தை ஃபோன், அம்மா உங்ககிட்ட பேசணுமா? என்கிட்டயா? சரி கொண்டா பார்ப்போம். ஐயோ என்ன பேசணும் தெரியலையே எனக்கு. பேசுங்க பேசுங்க, லைன்ல தான் இருக்காவ. ஆ மைனி நல்லா இருக்கீங்களா? அண்ணெல்லாம் எப்படி இருக்காவ, நல்லா இருக்காவளா? ஆ நல்லா இருக்க மைனி. மறு வீட்டுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைக்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். அப்படியா? ஆமா மைனி, கொஞ்சம் மாப்பிள்ளையும் பிள்ளையும் இன்னைக்கு அனுப்பிச்சு விடுவீங்களா? என்னாச்சுத்த? ஏம்மா உங்க அம்மா மாப்பிள்ளையும் பொண்ணையும் மறு வீட்டுக்கு இன்னைக்கு அமுச்சு விடுவீங்களான்னு கேட்காவே. இவன் வேற சந்தோஷம் வேலைக்கு போயிட்டானே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க உங்க அம்மா கிட்ட? அட ஆமா, எங்க அம்மாக்கு தெரிஞ்ச வருத்தப்படுவாங்களே, இப்போ என்ன பண்றது? ஹலோ ஹலோ மைனி கேக்குதா? ஐயோ லைன்ல இருந்துகிட்டு அலோ அலோங்கவே, இப்போ என்ன சொல்லன்னு தெரியலையம்மா. இந்த பையன் வேற கூப்பிட்டா வருவானா என்னன்னு தெரியல. இவன் பண்ணியதெல்லாம் பார்த்தாலே உங்க வீட்டுல ஈஸியா கண்டுபிடிச்சிருவாப்ல. ஆமாத்த, இப்போதைக்கு சந்தோஷத்தானே கூப்பிட்டுட்டு அங்கே போனான்னா ஏதாவது அவர் எடக்க மடக்கா குண்டக்க மண்டக்க பண்ணிட்டாருன்னா எங்க அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் அதுல ஏதாவது பிரச்சனையாயிர போகுது. ஆமாம்மா, இப்போ விருந்துக்கு வராமட்டேன்னு சொன்னாலும் உங்க அம்மா வருத்தப்படுவாங்களே, என்ன பண்றது? சரித்த வாரம்னு சொல்லி ஏதாவது சொல்லி சமாளிங்க. ஆமா, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நீ வாரேன்ற மாதிரி ஏதாவது சொல்லி சமாளிப்போமா? ஆமா அப்படி சொல்லுங்க. இன்னைக்கு உங்க நம்ம வீட்டு பக்கம் விருந்துக்கு கூப்பிட்டுருக்காவ, இங்க போறாவ, நாளைக்கு அங்க வருவாவேன்னு ஏதாவது சொல்லி சமாளிங்க. ஆ சரிம்மா. ஆ மைனி, இது டவர் ப்ராப்ளம் பார்த்துக்கிடுங்க, அதான் போனு சரியா கேட்க மாட்டேன்னுட்டு. இப்போ கேக்குதா? ஆ இப்போ கேக்குது கேக்குது. நானும் சத்தமே இல்லைன்னா தான் ஏன் போனதா என்னமோ ஆயிட்டோன்னு நினச்சிட்டேன். ஆ மைனி, இன்னைக்கு விருந்துக்கு வந்துக்கிடம்டாவ பார்த்துக்கிடுங்க.
இங்கே பக்கத்தில் ஒரு விருந்துக்கு கூப்பிட்டுருந்தாவளா, அதனால அங்கே போயிருக்காவ. நாளைக்கு கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்றேன். என்ன மைனி? ஆ சரி மைனி. சரி உங்க பொண்ணுகிட்ட போனை கொடுக்கட்டுமா, பேசுறீங்களா? ஆ சரி மைனி கொடுங்க. ஏம்மா இந்தா போனு, உங்க அம்மா கிட்ட பேசு. ஆ ஏம்மா என்னம்மா உங்க மாமியார் இன்னைக்கு விருந்துக்கு வர முடியாது, நாளைக்கு அனுப்பி விடியங்குது. ஆமாம்மா, நான் வேணும்னா வரட்டுமாம்மா இன்னைக்கு? எனக்கு உங்களெல்லாம் பார்க்கணும் போல இருக்கு. இவளுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோன்னதும் தனியாக வாரங்களோ? அப்படிலாம் இவளை ஆரம்பத்திலே வரவிடப்படாது. வேற இவ மாப்பிள்ளை கிட்ட ஒழுங்கா இல்லாம இங்கே வந்துருவா. அப்புறம் அதுவே அவள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாயிரும். அதனால எப்பயும் போல கோவத்துல வந்தா மாப்பிள்ளையோட தான் வரணும்னு சொல்லிடுவோம். இங்க பாரு சாலினி, நீ எப்ப இந்த வீட்டுக்கு வந்தாலும் நீ மாப்பிள்ளையோட தான் வரணும். மாப்பிள்ளையோட வாரதா இருந்தா வா, இல்லாட்டினா வராத சொல்லிட்டேம்மா. நான் போனை வைக்கிறேன்.
இருந்தால் போதும் அம்மா, மொத்த பூமி எனக்கே தான் சொந்தம்.
ஐயோ மருமவளை என்னாச்சு உனக்கு? ஏம்மா மருமவளை எந்திரி, ஏம்மா எந்திரிம்மா, என்னாச்சு உனக்கு? ஐயோ இந்த பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, திடீர்னு இப்படி மயக்கம் போட்டு விழுந்துருச்சே. ஐயோ கடவுளே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? கொஞ்சம் மூஞ்சில தண்ணி தெளிச்சு பாப்போம் எந்திரிக்குதான்னு. ஆ மருமவளை எந்திரிம்மா. ஆ அத்தை. அம்மா எனக்கு இப்போதாம்மா உயிரே வந்திருக்கு. ஏம்மா என்னாச்சு, எதுக்கு இப்படி மயங்கி விழுந்த? ஆ அது ஒன்றும் இல்லை அத்தை, கல்யாணத்துக்கு முன்னாடியும் கொஞ்சம் அப்படியே சாப்பிடாம கொஞ்சம் டென்ஷனாக இருந்தேன், தூக்கமும் இல்லை. கல்யாணத்தப்பவும் சாப்பிடலையா, அதனால தான் கொஞ்சம் அப்படியே டயர்டாகவே இருந்தது, அதான் மயங்கி விழுந்துட்டேன் போல இருக்கு. அட இப்படிலாம் சாப்பிடாம இருக்கக்கூடாதுமா பொம்பளை புள்ள, இப்படி சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? வா எந்திரி, முத வந்து சாப்பிடு. ஆ சரித்த.
பாரு, ஒரு புருஷன் வந்து நிக்க வந்தது கூட தெரியாம ஒருத்தி போன நோண்டிக்கிட்டு இருக்கா.
ம் தெரியுது தெரியுது, நீங்கள் பம்மி பம்மி வந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஏ டார்லிங், நான் வந்ததை பார்த்துட்டா நீ எப்படி அமைதியா இருந்த?
சும்மா மினுக்காம என்னத்துக்கு வந்தியல்னு சொல்லுங்க, எடுத்து தந்துட்டு நான் வேலையை பார்க்கட்டும், நிறைய வேலை கிடக்கு. முக்கியமாக சீரியல் போடுவான், சீரியல் பார்க்க வேற டைம் ஆயிடுச்சு. நகருங்க, டிவியை போடுவோம்.
அடிப்பாவி, உன் புருஷன் இன்னைக்கு வீட்டுக்கு சீக்கிரமா வந்திருக்கானே, என்ன ஏதுன்னு கேப்பான்னு பார்த்தனா இப்படி பேசுறிய நீ.
நீங்க இப்படி வீட்டுக்கு திரும்பி வாரதெல்லாம் என்ன புதுசா? எதையாவது மறந்து வச்சுட்டு போயிருந்திருப்பிய, எடுக்க வந்திருப்பியெல்லாம் இருக்கும். சீக்கிரம் என்னன்னு சொல்லுங்க, எடுத்து தரேன்.
ஏ தங்கம்,
இந்த தங்கம் பித்தளை இந்த கதையே வேண்டாம், தூர போங்க.
எங்க பாருமா, உண்மையாவே உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு தான் வந்தேன். உன்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல டைமே ஸ்பெண்ட் பண்ணல ஒழுங்கா. அதனாலதான் இன்னைக்கு என் செல்லம் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமேன்னு வந்தேன். நீ இப்படி என்னைய துரத்தி விடுற பத்தியா?
இந்த கதையெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே. சரி, நம்மளை இவரை வெறுப்பேத்துவோம்.
என்னடி உன் புருஷங்க நான் பேசிட்டு இருக்கேன், நீ என்னைய மதிச்சு இங்க பார்த்து பேசுறியா பாரு. நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டியாடி?
ஆமா, ஒரு வாரமா என்கிட்ட சரியா பேசல, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல. ஃபுல்லா உங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஃப்ரெண்டுக்காக தானே ஓடிக்கிட்டு அலைஞ்சீங்க. அப்பெல்லாம் என்னைய தனியா விட்டுட்டு போனீங்க, அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தேன்ல. நீங்க என்ன நல்ல பொண்டாட்டியான்னு கேட்க தான் செய்வீங்க, கேட்க மாட்டியே. உங்களுக்கு என்னைய பார்த்தா அலட்சியமா இருக்குல்ல? போங்க, பேசாதீங்க.
ஏய் ஏய் என்னடி எதுக்கு இப்ப அழுதுகிட்டு இருக்க நீ? இப்ப பாருமா கமலி, அவன் என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்டுமா. அதனாலதான் அவனுக்காக அங்க இங்கன்னு ஓடிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு நடந்தேன். பல நேரத்துல அவனை தனியா விட்டுட்டு வர முடியாத சூழ்நிலையிலனாலதான் உன்னையே கொஞ்ச நேரம் தனியா விட வேண்டியதா போச்சு. நீ இதுக்கெல்லாம் கோவப்படுவேன்னு எனக்கு தெரியாதுல்ல. சாரிமா, இங்க பாரேன், நீ அழுதா எனக்கும் கஷ்டமா இருக்கும். சரி விடு, நான் இப்ப என்ன பண்ண நீ சமாதானமாக சொல்லு.
ஐயோ என்னாச்சுங்க, ஏன் அழுவுறீங்க? நான் சும்மா உங்ககிட்ட விளையாடுனேன்.
உண்மையாவா?
அட அழாதீங்க லூசு, நான் சும்மா உங்ககிட்ட விளையாண்டேன். உங்களுக்கு என்னை கஷ்டப்படுத்தவே தெரியாது. உங்களுக்கு எவ்வளவு தூரம் அவங்கள பிடிக்கும்னு நீங்க ஏற்கனவே என்கிட்ட சொல்லி தானே இருக்கீங்க. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட அதுக்காக கோவப்படுவேனா சொல்லுங்க? அவங்க இப்ப இருக்க சூழ்நிலையில நீங்க அவங்க கூட இருக்கிறது தான் நல்லது.
இல்ல இருந்தாலும் நான் உன்னைய கஷ்டப்படுத்திட்டேன்ல.
ஐயோ தெரியாம நான் உங்ககிட்ட விளையாடிட்டேங்க, இனிமே இப்படிலாம் பண்ண மாட்டேன். தயவு செய்து அழாதீங்க. சரி இப்போ எதுக்கு வந்தீங்க அதை முத சொல்லுங்க.
ஏய் இங்க பாரு, மறுபடியும் அதான் கேட்கற பேரு. நான் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு தான் வந்தேன். உங்ககிட்ட கொஞ்ச நாளாவே சரியா பேசல, உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, ப்ராஜெக்டுக்காண்டி கொஞ்சம் வேலை இல்லைன்னு அது இதுன்னு ஓடிக்கிட்டே இருந்ததுனால உங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போச்சுன்னு தான் இப்போ வந்தேன். நீ என்னன்னா மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்க பத்தியா?
நிஜமாவா? நிஜமாவே என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண தான் வந்தீங்களா?
ஆமா பலூசு, நம்பு. நாங்க காலேஜ் படிச்சு முடிச்சதுல இருந்தே இந்த ப்ராஜெக்டுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டோம். அது அவன் இவனை பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நாங்க ரெண்டு பேரும் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணா எங்களுக்கு ஓகே ஆயிருச்சு. அதனால மீதி வேலையை நீயே பாத்துக்க, நான் ஒரு வாரம் என் பொண்டாட்டி கூட என்ஜாய் பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அண்ணா அதுக்குள்ள கடைக்கு வந்துட்டாங்களா?
ஆமா கமலி, மத்த பொண்ணுங்களா இருந்துச்சுன்னு வையன் அப்பவே பிரச்சனை பண்ணிட்டு கையோட வீட்டுக்கு போயிருக்கோம். இந்த பொண்ணு ஷாலினி இவன் எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் அது வாட்டுக்கு நான் போக மாட்டேன்னு இங்கே இருக்குது. நான் கூட கண்டிப்பா அவங்க வீட்டுல இருந்து மறுபடியும் வந்தாங்க பாரு, அப்பவே சொல்லிட்டு கிளம்பிடணும்னு தான் பார்த்தேன். கடைசியில அந்த பொண்ணு அவங்களெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிருச்சு. அப்பவே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, இனிமே இவன் லைஃப் அந்த புள்ள பாத்துக்கோன்னு. அதனாலதான் என் பேபி மாவை பார்க்க நான் வந்துட்டேன்.
ஓஹோ, உங்க ஃப்ரெண்டை பார்த்துக்க ஆள் வந்ததுன்னா இப்போ உங்களுக்கு நான் கண்ணு தெரிஞ்சிருக்கேன். இல்லைன்னா நான்லாம் உங்க கண்ணுக்கே தெரிய மாட்டேன். என்ன
ஏய் ஏய் மறுபடியும் ஆரம்பிச்சிடாதடி செல்லம், நான் பாவம்ல.
உங்களுக்கு இந்த மூஞ்செல்லாம் கொஞ்சம் கூட செட் ஆகல. தயவு செய்து மூஞ்ச மாத்துங்க, முடியல பார்க்க சகிக்கல எனக்கு, வாந்தி வர்ற மாதிரி வருது.
அடி பாவி, இந்த மூஞ்ச தானடி கல்யாணம் பண்ணிப்பேன்னு துரத்தி துரத்தி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
அதான் ஏன் பண்ணணும்னு இருக்கு.
அடிங்க வாரம் இரு.
சப்பா கொஞ்சம் படுத்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் தலைவலி பரவாயில்ல. ஏம்மா மருமவளே உள்ள வரலாமா? ஐயோ அத்தை வராங்களே, நான் வேற துணியெல்லாம் மாத்திட்டேனே, எதுவும் சொல்லுவாங்களோ? ஆ ஆ வாங்கத்த. என்னம்மா இப்போ உடம்பு கொஞ்சம் பரவாயில்லையா? தூங்கிட்டு இருப்பியோன்னு பார்த்தேன். ஆ இப்போதான் கொஞ்சம் படுத்து எந்திரிச்சேன் அத்தை. பரவாயில்ல இப்போ நல்லா தான் இருக்கேன். அப்படியாம்மா? வேணா எதுக்கும் ஆஸ்பத்திரி போகுமா? அதான் கேட்கலான்னு வந்தேன். ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போகுமா என்னன்னு? ஐயோ வேண்டாத்த, நான் நல்லா தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டல்லாம் எதுவும் வேண்டாம். நான் அது கொஞ்சம் சரியாக தூங்காததுனால தான் எனக்கு அப்படி வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ஒரு எட்டு வேணா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவோமா? வேற என் முகன் எதுவும் சத்தம் போட போறான், வேற மயக்கம் போட்டு விழுந்த பிள்ளைய கூட்டு போகாம இப்படி வீட்லயே வச்சுக்கிட்டு இருக்கியேன்னு. யார்த்த உங்க பிள்ளையா? கேட்டுட்டு தான் மறு வேலை பார்க்க போறாங்க. நீங்க வேற சும்மா இருங்கத்த.
இல்லைம்மா, இருந்தாலும் இன்னைக்கு எதுவும் சொல்லலைனாலும் நாளைக்கு என் பொண்டாட்டியை நீ பார்க்காம போட்டுட்டேன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். சரி அப்போ என்ன கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, நான் வேலையெல்லாம் சோறு கறி எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு உடனே சாப்பிட்றதுக்கு கூப்பிடுறேன். ஆ சரித்த, ஏதாவது உதவி பண்ண வரட்டுமா? இல்லை இல்லை வேண்டாம், நீ படு படுத்து நீ நல்லா ரெஸ்ட் எடு, அது போதும் எனக்கு, நான் எல்லாம் செஞ்சுக்கிடுவேன். ஆ சரித்த, சரிம்மா அப்போ நான் வாரேன். அத்தை என்னம்மா எதுவும் வேணுமா? இல்லத்த, நான் இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறது உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு, அது போதும் எனக்கு. ஆனால் கொஞ்சம் சாயங்காலம் கொஞ்சம் நல்லா துணிமணிலாம் உடுத்துக்கிட்டு தலையில் பூ வச்சுக்கிட்டு கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் என் பிள்ளை வரும்போது. <laughs> ஆ சரித்த, சரிம்மா நான் வாரேன்.
போலே வாழ்வில் நண்பர்கள் இல்லை, மறுஜன்மம் வந்தால் கூட.
அது யாரு சுபியா? இவ எதுக்கு இப்போ ஃபோன் அடிக்கா? சரி என்னன்னு கேட்போம். காலையில் அம்மா ஃபோன் பண்ணி ஒரு பக்கம் கத்துனாங்க, இனிமேல் இவ என்ன சொல்ல போறாளோ தெரியலையே. ஆ சொல்லுடி சுபி, என்னப்பா திடீர்னு கால் பண்ணியிருக்க? ஏன்பா நானும் உனக்கு கால் பண்ணக்கூடாதா? ஏன் பண்ணுனேன்னு கேட்க? ஐயோ லூசு, அம்மா காலையிலே விருந்துக்குன்னு கூப்பிட்டா, சரி நான் வரட்டுமான்னு கேட்டேன்னா நீ மட்டும் தனியாக வரக்கூடாது, வந்தா மாப்பிள்ளையோட சேர்ந்து தான் வரணும், இல்லாட்டினா வராதுன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு வச்சுட்டா. அதான் நீ எதுவும் சத்தம் போடுறதுக்கு போட்டியோன்னு நினச்சேன். ஓ அம்மா சத்தமாக போட்டா? அவ விருந்துக்கு கூப்பிட்டேன் ஃபோன் பண்ணின்னுலாம் சொன்னா என்கிட்ட. ஆமா நான் வாரேன்னு சொன்னேன், அதுக்கு கத்தி விட்டுட்டா. சரி அதை விட நீ எப்படி இருக்க? ஆ நான் நல்லா இருக்கேன். சரி அதை விடு, நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு? இந்த டிவிலலாம் வர்ற மாதிரி பாலை கொண்டுட்டு ரூமுக்கு போனியா? நல்லா பூ அலங்காரம்லாம் பண்ணி வச்சு நல்லா எல்லாம் அழகா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருந்தாங்களா? ம் இப்போ அதான் குறைச்சல். என்னவே பேசினார் மாமா உங்ககிட்ட? ஏதாவது பேசினாரா? ம் பேசினா பேசினா பேச எங்க செஞ்சான், திட்டெல்லாம் செஞ்சான் நம்மள. கழுவி ஊத்தாத குறையா திட்டிக்கிட்டுலாம் கிடந்தான். ஏய் லூசு, காலெல்லாம் விழுந்தியாவே? ஏய் இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை மாதிரி பேசு. உனக்கு இப்போ இந்த கேள்வியெல்லாம் ரொம்ப முக்கியமா? உனக்கு வாய் ரொம்ப அதிகமா போச்சு, வாயை உடச்சிருவேன் பாத்துக்க. அதுக்கு இல்லவே, இப்போ தெரிஞ்சு வச்சுட்டேன்னா நாளைக்கு எனக்கு யூஸ் ஆகும்ல, அதுக்கு தான் கேட்டேன். சரி விடு, நானும் என் புருஷன் காலில் விழ மாட்டேப்பா. இங்க பார்வை சுவி, ஒழுங்கா பேசுறதா இருந்தா பேசு, இல்லாட்டினா போனை கட் பண்ணிடுவேன் பாத்துக்க. அச்சோ நம்மளும் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோமோ, அக்கா ரொம்ப கோவப்படுறாள். ச்சே அவ விருப்பம் இல்லாம பண்ண கல்யாணம்ல இது, நான் வேற லூசு மாதிரி என்னென்னமோ கேள்வி கேட்டுட்டேனே. சரி ஏக்கா கோவப்படாத, சாரி தெரியாம கேட்டுட்டேன். இந்த மாப்பிள்ளைய பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணன்றதையே நான் மறந்துட்டேன், அதனால தான் இப்படிலாம் கேட்டுட்டேன். சாரி. என்ன சுபிக்கிட்ட இப்ப சொல்லலாமா இந்த மாப்பிள்ளை தான் எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைன்னு? வேண்டாம் வேண்டாம், இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், அம்மாக்கும் தெரிய வேண்டாம், சுபிக்கும் தெரிய வேண்டாம். நம்ம ஆளுகிட்ட நம்ம தெளிவாக எல்லாம் பேசினதுக்கு அப்புறம் தான் எல்லார்கிட்டையும் சொல்லணும். முத நம்ம ஆள் எப்போ நம்மகிட்ட நல்லபடியாக பேசுறாரோ அப்பதான் எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லணும். அது வரைக்கும் யாருக்கும் சொல்லக்கூடாது. எப்போ லைன்ல இருக்கியா இல்லையா? சரி சுபி, எனக்கு இங்கே வேலை இருக்கு பார்த்துக்க, அதனால நான் வைக்கேன், அப்புறம் பேசுறேன்னு. ஆ சரி.
என்னண்ணே சாப்பிட்டாச்சா?
ஆ வா சுனத்திர, நான் நீ வர லேட் ஆகுனா அந்த சும்மா சாப்பிட்டுட்டு படுத்தேன் பத்துக்க.
ஆ நீங்க படுங்க படுங்கண்ணே. கொஞ்சம் முருங்கைக்காய் மூட கட்ட வேண்டி இருந்துச்சு. சரி அந்த வெயில்ல கடந்து வாடி போகும்ல, அதான் எல்லாம் கட்டி போட்டுட்டு வரலாம்னு தான் கொஞ்சம் கழிச்சு வாரேன்னே. உங்களோட அவளெல்லாம் சாப்பிட சொன்னேன்.
ஆமா அப்படித்தான் சொன்னா சரசு. சரி கை கால் அலம்பிட்டு போய் சாப்பிடு, கையோட சாப்பிட்டுட்டு வா.
ஆமாண்ணே நான் தான் சாப்பிட்டுட்டு வரேன், நீங்க படுங்க.
ஆ சரிப்பா. அடிக்க வெயிலுக்கு தண்ணி தொட்டிக்கெல்லாம் அந்த ஆளை போய் கடந்துக்கிட்டணும் போலதான் இருக்கு.
அலமுடி, நீங்களும் ஒரு பட்டையை பிடிங்க, பிடிச்சி எங்க கூட சாப்பிடலாம்ல. வேண்டாள உமா, எங்க வீட்டுக்காரர் வரட்டும், வந்ததை நான் சாப்பிட்டுக்கிடியேன், நீங்கள் போய் சாப்பிடுங்க.
இந்தா வாராவ செலுத்துறேன்னே.
வாராரா? சரி வரட்டும் வரட்டும், அவருக்கு சோறு போட்டு கொடுக்க. ஏலா, அவ்வளோ கறி குழம்பு பார்த்ததும் என் குழம்பு யாருமே ஊத்தலையே. உங்க குழம்ப நாய் கூத்துங்க. கொழுப்பை பத்தி அவளுக்கு கறிச்சோரை கண்டதை என் சோறு உங்களுக்கு வேண்டான்னு ஆயிப்போச்சு. என்ன
அப்படி இல்லை லட்சு, இந்த நேரத்தில் கறி குழம்ப பார்த்ததான் என்னமோ அமிர்தத்தை பார்த்த மாதிரி இருக்கு. இந்த வெயிலுக்கு மனசுக்கு ஆசைப்பட்ட மாதிரி திருப்தியாக காரச்சாரமாக ஏதாவது சாப்பிடணும்னு நினச்சேன். நினச்ச உடனே சரசக்கா கறி குழம்புலாம் இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டுட்டு வந்துட்டாவ. அது பார்த்ததும் உங்கள் வீட்டு குழம்பு வெஜிடேரியன் தான் அதை சாப்பிட தோணலை.
போனதுல இப்ப அவ கறிச்சோறு கொண்டு வரலன்னா என் சோறு உங்களுக்கு அமிர்தமா இருந்திருக்கும். கறிச்சோரை கண்டதை என் சோறு இறங்க மாட்டேங்கு. சரி சரி விடுங்க லட்சு, ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. இன்னைக்கு நாங்களும் உங்களுக்கு செஞ்சு தந்த வேலைக்கு கூலி நாலு முடி தந்திருக்கு. அது எவ்வளவு வேலை செஞ்சாலும் விளாக்கம். ஆமா சரசு, அவ்வளோ நல்லா வேலையை உழுக்க வாங்கிட்டேன். இருந்தாலும் அவ்வளோ கொஞ்சம் ஆர்வமா தான் செஞ்சாலுவே. அங்க தோட்டத்துக்கு முன்னாடி கிடந்த தோட்டத்தை பாதி இது முடிச்சிட்டேன் நானா. இன்னும் பின்னாடி கொஞ்சம் மரம் அடக்கு, அங்க மட்டும் என்ன முடிக்கணும். அதை இனிமே சாப்பிட்டுட்டு அப்புறம் போயிட்டு பறிச்சிட வேண்டியதுதான். அப்படியாக்க எங்களுக்கு கொஞ்சம் தானே மரம், அதனால நானும் எங்க வீட்டுக்காரமே பொறுமையா பார்த்து பறிச்சுக்கிடியோன்ட்டு பறிச்சுக்கிட்டு இருந்தோம். அதான் நான் எனக்கு ரொம்ப வெயிலா இருந்தாதான் நான் போறேன்னு வந்துட்டேன். அவரு நான் பறக்கி சாக்கில் கட்டி வச்சுட்டு வாரேன்னு சொல்லிட்டு போனாரு. அதான் லேட் ஆயிருச்சு. பரவாயில்ல, ஒத்தையில கடந்து பண்ணிருக்கியே. ஆமாக்கா, வேற இந்த பிள்ளைகளுக்கு லீவு கிடைக்கணைக்கு பண்ணலாம் பண்ணலாம்னா அந்தால வேற முறுக்கு முத்தி போவோம். இப்ப காய் கொஞ்சம் ரேட் இருக்க நேரத்துல கொடுத்துட்டா நல்லது இல்ல, அதனாலதான் விழும் பறிப்போன்னாவே அந்தால நானும் சரின்னே. ஆமா, எங்க வீட்டுக்காரர் இப்பதான் சொல்லிட்டு இருந்தாரு, சின்ன துறையும் காய் பறிக்கானா சேர்ந்து வண்டியில ரெண்டு பேரும் கொண்டு போய் சந்தையில போட்டு வந்துடுறோம் அப்படின்னாரு. அந்தால சரின்னே. அப்புறம் தான் நீயும் காய் பறிக்க வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே உமா போன் பண்ணா, எங்க இருக்கிய, உங்க சத்தாக்கு கேட்கமே இருக்கு, உங்க தோட்டத்துல உங்க வீட்டுக்காரர் மட்டும் தான் இருக்காரா இல்ல வேற யாரும் பொம்பளை கூட பேசிட்டு உங்க வீட்டுக்காரர் வேலை செய்யாரான்னு. இல்ல நான் தாளா இருக்கேன்னு. அந்தாளா அப்படியான்ட்டு பேசிட்டு தான் வச்சோம். அப்படியா, எனக்கு தெரியாதுல்ல. தோட்டத்துக்கு வார நேரம் தான் இந்த பாத்திமாக்காவை பார்த்தேன். அப்பதான் உங்க கூட இவ்வளோலாம் வார அளவுன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் தான் மறுபடியும் சோறு நிறைய கிடந்துச்சு. இந்த எங்க நாத்தனார் ஒன்று இருக்குல்ல பக்கத்தூர்ல, அது ஐயோ ஊர்ல ஒத்தியாங்கோயில் கொடையா, அதனால அங்க நிறைய சோறு கொடுப்பா போல இருக்கு, வரிச்சோறு அது நிறைய கிடக்குன்னு கொண்டு வந்து காலையிலே தந்துட்டு போச்சு. அதனால சரி அப்படின்னு அவளுக்கும் சேர்த்து எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வந்தேன். அதனால தான் கறி நிறைய எடுத்துட்டு வந்தேன் இருந்தது. ஆ ஆமா ஆமா, வரிச்சோறு அங்க நிறைய கிடைக்கும்ல. நமக்கு உண்டுலாக்கு எப்போ? ஆமா, அதான் அடுத்த மாசம் போல நமக்கு இருக்கும்னு நினைக்கேன். அதுல துண்டே இருக்காதுக்கா, எல்லாம் கரைஞ்சி போயிடும். அவனை குட்டி குட்டியா வெட்டி போட்டுருவானு போல இருக்கு.
அம்மா வேற கறி அவ்வளோ இருக்கும் கிடைக்கணும்ல, அவன் ஒருத்திக்கு மட்டும் கிடைச்சா போதுமா? அவ்வளோ வீட்டுக்கும் போகணும்ல, அதனால துண்டு துண்டா குட்டி குட்டியாக போடுவாவ. அது குழம்பு காய்க்கும் போது எப்படியும் கரைஞ்சிரும்.
ஆமா, ஆனா குழம்பு நல்லா தண்ணியா நல்லா ருசியா இருக்கும். இந்த குழம்பு கொஞ்சம் கட்டியா தருது. ஆனா அந்த கோயில் நம்ம கோயில்ல உள்ளது நல்லா தண்ணி போல இருக்கும் அழகா.
ஆமாம், அந்த கொழுப்பு மதந்துக்கிட்டு சாப்பிடவே நல்லா அழகா இருக்கும் டேஸ்டா.
ஆமா, எனக்கு இப்ப நினைச்சாலும் நாக்கு ஊறுது.
சரசு சோறு போட்டியாமா?
ஆ இங்க வாங்குங்க, இங்க உட்கார்ந்து சாப்பிடலாம்.
ஏண்டாமா நான் இங்கனே உட்கார்ந்துக்கிட்டேன், நீ இங்க சோறு கொண்டா.
ஆ சரிங்க, நான் தான் வாரேன். போ சரசு, போய் உன் வீட்டுக்காரனுக்கு சோறு எடுத்து வை போ. ஆ சரிக்கோ, சோறு எடுத்து வச்சுட்டு அவர் சாப்பிட்டதை வாரேன் என்ன, நீங்கள் போய் சாப்பிடுங்க. ஏதாவது வேணும்னா கேளுங்க என்ன. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்களுக்கு எல்லாம் போதும். நீ போய் எங்க உன் புருஷனுக்கு சாப்பாடை கொடு போ போ. ஆ சரிக்கோ. பாத்தியலா சரச, எப்படி அழகா புருஷன் சாப்பிட்ட அப்புறம் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எவ்வளவு அழகா புருஷனுக்கு சோறு கொண்டுகிட்டு ஓடியான்னு பாருங்க. நீங்கள் தான் இருக்கீங்களா?
நாங்கள் அப்படி இல்லைக்கோ, சோறை சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுப்போம். அவியல்வே அதெல்லாம் செக் பண்ணாமல் கொடுக்காவ, அவ்வளோதான் வித்தியாசம்.
சும்மா என்னத்தையாவது சொல்லாதீங்களா. சரி சாப்பிடுங்க, சாப்பிட்டு கையை கழுவுங்க, வேலையை பார்ப்போம். இன்னும் பின்னாடி கொஞ்சம் மரம் இருக்கு பாரு, அதை அவ்வளோத்தையும் ப பறிச்சு முடிச்சு பறிக்கிட்டோன்னு வைக்கி வேலை முடிஞ்சுது. ஒரே நல்ல பறிக்கிறலாம் அவ்வளோத்தையும். வச்சு எங்களை வச்சே மொத்த வேலையும் வாங்கிட்டு எல்லாம் கூலியே இல்லாம. தாரேன் தாரேன், முத வேலையை முடிங்க.
நீ சாப்பிட்டியாமா சரசு?
இல்லைங்க, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க முத சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிடுறேன்.
அட நீயும் ஒரு கட்டையை பிடிச்சி உட்கார்ந்து சாப்பிடு, ரெண்டும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஐயோ வேண்டாங்க, அங்கதான் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடியாவல்ல. வேற நான் மட்டும் உங்க கூட தனியா உட்கார்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்காது. நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் நான் அங்க போய் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிடியா அவியல்வ கூட.
சரி, உனக்கு முருங்கைக்காய் பறிக்கிறது வெயிலுக்குள்ள கஷ்டமா இருக்குமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க தான் கிடந்து ரொம்ப வெயில்ல கஷ்டப்பட்டுட்டு அடக்கிய. நான் பறக்கிறது கூட பறக்கிட்டு பறக்கிட்டு கொஞ்சம் வெயில்ல இலப்பாரிட்டு தான் வந்து உட்காரியே. நீங்க தான் அண்ணாந்து அண்ணாந்து மேலே பார்த்து அவ்வளோ காயும் பறிக்க பறிக்க உங்களுக்கு கழுத்து தான் நல்லா வலியா இருக்கும்.
அது சரியாயிரும். நைட்டு கொஞ்சம் தயிர் தேய்ச்சிட்டு படுத்தா எல்லாம் சரியாயிரும். இதெல்லாம் நமக்கு பழக்கப்பட்ட வேலை தானே, என்ன ஆயிர போகுது. இந்த மாசம் இன்சூரன்ஸ் கட்டணும், அதுக்கப்புறமா இந்த சீட்டு நம்ம இப்படி வாங்கியிருந்தோம் பேரு பிள்ளைக்கு காலேஜுக்கு கட்டுறதுக்கு, அதுக்கும் காசு கட்டணும்.
ஆமா.
கொஞ்சம் ஞாபகப்படுத்தி என்ன, வேற என்ன மறந்துட்டேன்னா வேற அந்த காசு செலவாகி போயிடும். நான் அன்னைக்கு சந்தையில போய் காய போட்டுட்டு எவ்வளவு வருது என்னன்னு பாக்கேன், அதுக்கப்புறம் நான் கட்டிடுவோம் என்ன எல்லாம்.
ஆ சரிங்க. இந்த மாதம் மளிகை பொருள் கொஞ்சம் வாங்கணும், ஒன்றுமே இல்லாமல் கிடக்கு. கொஞ்சம் வாங்குறதுக்கு காசு தருவீங்களா?
ஆ சரி தாரு.
நம்ம பையன் வேலை பார்க்க கடையில் அவனே கொஞ்சம் எழுதி லிஸ்ட் எழுதி கொடுத்தோன்னு வைங்களேன், அவனே வாங்கிட்டு வந்துடுவான். அங்கே கொஞ்சம் ஓனர் கொஞ்சம் குறைப்பாருன்னு சொன்னான். அதனால உனக்கு வேணுங்கிறத சொல்லுமா, நான் லிஸ்ட் எழுதிட்டா நான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னான்.
அப்படியா, பரவாயில்லையே, முகமே நல்லா தேறிட்டானே.
ஆமாங்க, இப்போ பிள்ளை கொஞ்சம் நல்லா பொறுப்பாயிட்டான்.
நல்லதுதான் நல்லதுதான், அப்படியே இருக்கட்டும்.
நீங்களும் கொஞ்சம் அவன்கிட்ட விட்டு கொடுத்து போங்கங்க, கொஞ்சம் அவன்கிட்ட பேசுங்க, அப்பதானே அவனும் உங்ககிட்ட பேசுவான்.
ஏன் அவன் என்கிட்ட பேச மாட்டானோ? அவனுக்கே இவ்வளவு வீம்பு இருந்தா எனக்கு வைராக்கியம் இருக்காதா? நான் ஒரு வார்த்தை அவனை திட்டிட்டேன்னா அதுக்கு அவன் இப்படியா இருப்பான்?
உங்க அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் நடுவில் கிடந்துக்கிட்டு நான் தான் முழிக்கேன். அவன் தான் இப்போ நல்லா பொறுப்பாக தானே இருக்கான். நீங்க கொஞ்சம் என்னையா என்ன எப்படி வேலை போகுதுன்னு கொஞ்சம் பேசலாம்ல.
ம் ம் பேசலாம் பேசலாம். அவன் படிச்சு நல்லபடியா காலேஜ் முடிக்கட்டும். இந்த வேலையை பார்க்கேன்னு காலேஜ் படிப்புல கோட்டையை விட்டுறாம எனக்கு அதான் பயமா இருக்கு.
அதெல்லாம் படிச்சு பாஸ் ஆயிடுவான் என் பிள்ளை. அப்புறம் டாப்ல இருப்பான் பாருங்க.
இருந்தா சரிதான்.